நான் முதல் முதலில் பார்த்தது கேமரா வியூ ஃபைண்டரில். ஸோ மெதுவாக பயம் போயிடுச்சு. ஸோ லென்ஸை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய வட்டம், அவ்வளோதானே, இதில் என்ன இருக்குங்கிற மாதிரி.
சினிமா பற்றி முழுமையாக, அதாவது 100% தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரே ஆக்டர் Kamal Haasan தான்.
ஒரு படத்திற்கு முக்கிய அச்சாணியாக இருக்கும் யாருமே ஹீரோ தான்.
ரகுமானுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டுக்கு ஆஸ்கர் அவார்டு வாங்கி கொடுக்க முடியும்னா அது அநேகமாக Kamal Haasan ஆக தான் இருக்க முடியும்.
முன்னாடியே ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும், ஆனால் அது அவருக்கு அந்த பெருமை கிடைக்காமல் போய்விட்டது. அது ஆர்சி சக்தி அவர்கள்.
Kamal உக்கு நிகர் யார்? Kamal தான்.
திரு Kamal Haasan அவர்களிடம் ஒரு புது நடிகரிடம் கேட்கப்படும் கேள்வியாக, முதன் முதலில் கேமரா முன் நடித்த பொழுது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீர்கள்?
வணக்கம் Jaya TV நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். ஃபஸ்ட்டு கேமரா முன்னாடி நிற்கும்போது எப்படி இருந்ததுன்னு கேட்டால் ஞாபகம் இல்லாதான் உண்மையான பதில். ஏன்னா என்னை வந்து களத்தூர் கண்ணம்மாவில் சொல்லும்போது இந்த படத்துக்கு யார் ஹீரோன்னு கேட்டேன். அப்போ எல்லாம் தயாரிப்பாளர் உட்பட எல்லாரும் நீ தான் அப்படின்ட்டாங்க. நம்பிட்டேன் நான். ஜெமினி மாமா இருந்தார், சாவித்திரி அம்மா இருந்தாங்க. பட் நான் தான் ஹீரோ போல் இருக்குன்னு அப்போவே நினச்சிக்கிட்டேன் நான். அதனால் எனக்கு எப்படி சந்தோஷமாக இருந்துச்சு. பார்க்கில் போய் விளையாட நிறைய பொம்மைகள் கொடுத்து ஒரு குழந்தை ஆரம்பித்த மாதிரி சந்தோஷமாக நான் விளையாடிட்டு இருந்த ஒரு திடல் சினிமா என்பது. பிற்பாடு தான் அது இவ்வளோ பெரிய ஊடகம் என்பதை உணர வயது வந்த பிறகுதான் நான் அதை உணர்ந்து கொண்டு, பிறகுதான் இந்த ஸ்டேஜ் ஃப்ரைட் என்பார்களே அதெல்லாம் வர ஆரம்பித்தது. கை நடுக்கம், தொண்டை வரலல் இதெல்லாம் வந்து பிற்பாடு தான் ஏற்பட்டது. அதற்குள்ளாக நான் உதவி இயக்குனனாகவும் துணை நடன இயக்குனனாகவும் நல்ல பயிற்சி எடுத்து விட்டதால் கேமரா என்னை அவ்வளவாக மிரட்டவில்லை. முதலில் நான் கேமராவை முன்னாடி இருந்து பார்ப்பதற்கு முன்னால், அதாவது நான் என்னுடைய ஒரு பருவமெய்திய வயதிலிருந்து சொல்லுகிறேன், நான் அந்த சினிமா என்ன என்பதை உணர்ந்து கொண்ட வயதில் நான் முதல் முதலில் பார்த்தது கேமரா வியூ ஃபைண்டரில். ஸோ மெதுவாக பயம் போயிடுச்சு. ஸோ லென்ஸை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய வட்டம், அவ்வளோதானே, இதில் என்ன இருக்குங்கிற மாதிரி ஒரு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய சூழலுக்கும் என்னுடைய முதலாளியாக இருந்த திரு கே தங்கப்பன் மாஸ்டர் அவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டும்.
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே.
இப்போ இன்னைக்கு அகில இந்தியாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, சினிமா பற்றி முழுமையாக, அதாவது 100% தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரே ஆக்டர் Kamal Haasan தான், வேற யாரும் கிடையாது. அமெரிக்காவில் போன வாரம் ஒரு புதுசாக ஒரு கேமரா வந்திருக்கு, இல்லை ஒரு புது டெக்னிக் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு Kamal Haasan கிட்ட கேட்டால் அது ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுப்பார்.
அப்படி சகலமும் தெரிந்த ஒரு பண்டிதராக, சினிமாவை பொறுத்தவரை ஒரு பண்டிதராக இருப்பதனால்தான் அவருக்கு வந்து லிவிங் லெஜண்ட் பட்டமும் கொடுத்துருக்குறாங்க நான் நினைக்கிறேன்.
என்றென்றும் ஹீரோவாக விளங்கும் பத்மஸ்ரீ அவர்கள் முதன் முதலில் ஹீரோவாக நடித்த அனுபவம் எப்படி இருந்தது?
ஹீரோங்கிறது வந்து என்னன்னா ரொம்ப முக்கியமான ஒரு இது. எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் ஒரு படத்திற்கு முக்கிய அச்சாணியாக இருக்கும் யாருமே ஹீரோ தான். சில நேரம் அது கதாநாயகியாக இருக்கும், சில நேரம் அது கண்ணகி படம் எடுக்கும்போது கதாநாயகி தான் ஹீரோயின். அதே மாதிரி உங்களுக்கு மதர் தெரசா வச்சு படம் எடுத்தீங்கன்னா கதாநாயகி தான் ஹீரோயின், அதில் வந்து டவுட்டே கிடையாது. கதையின் நாயகி மதர் தெரசாவாகும் பட்சத்தில். அது நீங்கள் மதுரை வீரன் படத்தில் எடுத்தால் யார் ஹீரோன்னு சொல்ல வேண்டியதில்லை. அதே மாதிரி ஒரு நல்ல கதை அம்சம் உள்ள ஒரு கதையை எடுக்கும் பொழுது கதாசிரியர் ஹீரோவாயிடுறாரு. இயக்குநர்கள் ஹீரோவாக இருக்கிறத பல Balachander அவர்களின் படங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். நான் ஹீரோவாக அப்படின்னு நான் என்கிட்ட மறுபடியும் சொன்ன போது நம்பிட்டேன். அதுலேயும் எம்டி வாசுதேவன் நாயரும் மிஸ்டர் சேதுமாதவனும் தான் ஹீரோ. பட் நான் தான் ஹீரோன்னு நினச்சிட்டு கன்னியாகுமரின்னு ஒரு மலையாள படத்தில் நடிக்கும் போது கன்னியாகுமரியில் தான் ஃபஸ்ட்டு எனக்கு அன்னிலேருந்து அன்னைக்கு அந்த கார்னரில் வச்சு என்னுடைய கேரியர் ஆரம்பமானதுனாலேயோ என்னவோ அது மலையாள படத்தில். இதற்கு முன்னாடியே ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும். ஆனால் அது அவருக்கு அந்த பெருமை கிடைக்காமல் போய்விட்டது. அது ஆர்சி சக்தி அவர்கள். அவர் எல்லாருக்கும் முன்னாடி ஒரு அண்ணனா நின்று என்னை ஹீரோவாக்கினது எங்கள் வீட்டில் எல்டாம்ஸ் ரோட்டில் எங்கள் அம்மா சுவிட்ச் ஆன் பண்ணி வச்சாங்க. ஸோ அதில் வந்து நான் உதவி இயக்குனர் கூட. ஸோ கேமரா ஓடிச்சு அதில் நான் நடித்தேங்கிற பெருமையை விட இன்றைக்கி ஷூட்டிங் நடத்திட்டோங்கிற சந்தோஷம்தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் தான் ஷூட்டிங் நடத்துகிற ஆட்களே. ஒரு கல்யாண வீட்டில் பெண் வீட்டாருக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாம் எங்களுக்கு இருந்தது. அதற்கு பிறகு அந்த படம் வராமல் தாமதப்பட்டு போனதில் ரொம்ப வருத்தம். பல வியாபார இடையூறுகள் இருந்தன, விற்க முடியவில்லை. இப்படித்தான் படம் பண்ணணுங்கிற ஒரு சூழல் இருந்த நேரத்தில் நாங்கள் ஏதோ தவறு செய்து விட்ட மாதிரியே ஒரு குற்ற உணர்வுக்கு ஆளாக்கப்பட்டோமே தவிர பாராட்டப்படும் குழந்தைகளாக ஒரு முதலடி எடுத்து வைக்கும் கலைஞர்களாக எங்களை யாரும் பார்க்கவில்லை. ஆனால் கேரளத்தில் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். அந்த கன்னியாகுமரியில அந்த கார்னர்ல கேப்பில் வச்சு எனக்கு ஆரம்பிச்சதுனாலே என்னமோ இன்னைக்கும் ரெண்டு இடத்துலையும் கால் இருக்கு எனக்கு.
நான் ஒரு விகடகவி. இன்று நான் ஒரு கதை சொல்வேன்.
Kamal Haasan அவரை பற்றி பேசுறதுலேயே ஒரு சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சு 50 வருஷம் தாண்டி சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கள விரலை விட்டு எண்ண முடியுமான்னு தெரியல. அப்படியே இருந்தால் கூட அதுலேயும் முதல் வரிசையில் இருக்கக்கூடிய ஹீரோவாக இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிற ஒரே ஆள் எனக்கு தெரிஞ்சு Kamal Haasan தான் நினைக்கிறேன்.
ஒரு Kamal Haasan வந்து டான்ஸ் தெரியும், பாடத் தெரியும், மேக்கப் தெரியும், டயலாக் எழுத தெரியும், டைரக்ட் பண்ண தெரியும், அப்படின்னு ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொன்னால் அது Kamal Haasan உக்கு இணையாக ஒருத்தர் சொல்ல முடியாது. அதனால தான் எங்கள் படத்துக்கு பேர் கூட சகல கலாவல்லவன் நாங்கள் பேர் வைக்கும்போது அதை யோசிச்சு தான் வச்சோம். ஏன்னா ஒரு நல்ல நடிகராக இருப்பாங்க, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மாதிரி நல்ல நடிகர்கள் இருந்திருக்கலாம், அதே மாதிரி புகழோடு இருக்கவங்க இருக்கலாம். ஆனால் எல்லா காம்பினேஷன் ஒரு நல்ல ஒரு ராஜ்கபூர் மாதிரியோ ஒரு குருதத் மாதிரி ஒரு நல்ல டைரக்டர் அண்டு நடிகர் சிவாஜி கணேசன் சார் மாதிரி ஒரு நல்ல நடிகர் அப்படின்னு சொன்னோம்னா இந்த காம்பினேஷனில் இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஆள் Kamal Haasan ஒரு ஆள் தான். எனக்கு அவரை பற்றி நினைக்கும் போதெல்லாம் சந்தோஷப்படுவேன் நான். ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்து, அதுவும் எங்கள் கலைக்கூடத்திலேருந்து வந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிவகுமாருக்கு அப்புறம் நான் வந்து ரொம்ப நினச்சி பெருமைப்படக்கூடியது Kamal Haasan. ஏன்னா ஒரு உலக அளவில் உலக நாயகன் யார் பேர் கொடுத்தாங்கன்னு தெரியாது, அதுக்கு சூட்டபிள் பர்சன் அப்படின்னு சொன்னால் அது Kamal Haasan தான். எனக்கு என்னமோ தெரியல, அவர் இன்னும் தள்ளிக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக ஆஸ்கர் அவார்டு தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுக்க முடியும். ரகுமானுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டுக்கு ஆஸ்கர் அவார்டு வாங்கி கொடுக்க முடியும்னா அது அநேகமாக Kamal Haasan ஆக தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர், நல்ல டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லக்கூடிய Kamal Haasan ஐ பாராட்டுறதில் எங்களுடைய தாய் உள்ளத்தோட எங்கள் ஸ்டுடியோலேருந்து 4.5 வயசு 4 வயசில் வந்த குழந்தையாக இருந்து இன்றைக்கி விஸ்வரூபம் எடுத்திருக்க Kamal Haasan ஐ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரை பற்றி பேசுகிறதுல சந்தோஷமாக இருக்குது. அவர் இன்னும் பல அதிகமான இடத்தை அடைய வேணும். அப்படிப்பட்ட Kamal Haasan உக்கு கேரளாவில் பாராட்டு விழா நடத்துனது ரொம்ப சந்தோஷம். அவருக்காக ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதுல, Jaya TV பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம். உலகநாயகன், சகலகலா வல்லவன், இப்படி பல்வேறு சொற்களோடு இன்று Tamil Cinema வில், தென்னிந்தியாவில், இந்திய சினிமாவில் அகில உலகமே கண்டு வியக்கின்ற அளவுக்கு தன்னை வளர்த்து கொண்டிருக்கிற தம்பி Kamal, அந்த சொற்களை எல்லாம் வெறும் விளம்பர வார்த்தைகளாக ஆக்கிவிடாமல் சகலகலா வல்லவன் என்ற அந்த சொல்லுக்கு முழுக்க முழுக்க தகுதியுள்ளவன் என்று யாராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அளவுக்கு தன்னை வளர்த்து கொண்டிருக்கிற அன்பு Kamal, அவரது கலை பயணத்தில் எனக்கும் ஒரு இடம் உண்டு என்ற பெருமை எனக்கு இருக்கிறது. Kamal உக்கு நிகர் யார்? Kamal தான். இது வெறும் பாராட்டல்ல, உண்மை. இந்த Tamil Cinema அல்ல, இந்திய சினிமா அல்ல, உலக சினிமா வரலாற்றில் Kamal உடைய இடத்தை யாராலும் எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு தன்னை வளர்த்து கொண்டிருக்கிற Kamal இன்னும் பல சிகரங்களை, வெற்றிகளை, தன்னுடைய சாதனைகளை தானேதான் உடைத்தெறிய முடியும் என்ற அளவுக்கு Kamal வளர்ந்திருக்கிறார். அந்த Kamal உக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.